சேர்ந்த புல்லட் ராஜா அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக தற்போது ஒரு போட்டோ
ராஜா ராஜா.
கைதட்டி சிறப்பிப்போம். சிறப்பு அட்வொகேட் அஜய் ஜெனிஸ் அவர்களுக்கு சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. 12ஆம் வகுப்பு வரை கலந்து கொள்ளும் வீரர்கள் ஆடுகளத்தின் வருகை தரும்படி அன்போடு அழைக்கின்றோம். புவின் ராஜா ஆடுகளத்தில் 12ஆம் வகுப்பு வரை படிக்கின்ற மாணவருக்கான ஒரு விறுவிறுப்பான விளையாட்டு.
அருமை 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 அருமை.
அப்படி உன்னால முடிஞ்சுன்னா தலையை சுத்து.
மெதுவா என்ன பாட்டு?
ஆமா, நாங்க வந்து ஒரே வாய்ப்பு தான்.
ஓய்,
எல்லா தரப்பு பசங்களுக்கும் திறமை இருக்கு, பயன்படுத்துங்க. எத்தனை முறை? ஒண்ணு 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 ஒண்ணு
ஒண்ணு ஒண்ணு. விடாத விடாத, பார்த்து மெதுவா.
மரம் 95 கிலோ கல்லு 12ஆம் வகுப்பு பாத்துடுங்க. இப்ப எத்தனை முறை? ரெண்டா? ரெண்டு ரெண்டு ரெண்டாம் வகுப்பு ரெண்டு.
எங்க ரெண்டாவது புள்ள ரெண்டு ரெண்டு
ஆமா, ரெண்டாம் வகுப்பு கிடையாது. ரெண்டு முறை, மூன்று முறை, மூன்று முறை
மூணு மூணு. முருகா விடாத அப்பனே.
முடியும், ஒன்னால முடியும். சுத்து பாத்துக்கலாம்.
ஓகே, பார்த்து மெதுவா, பொறுமையா சுத்து.
நான்கு முறை, நான்கு முறை.
நான்கு. அப்பனே கோமனை தாண்டி முருகா விடாத.
அதான் ஒன்னால முடியும் தம்பி, சுத்து பாத்தீங்களா? முதல்ல ரெக்கார்டு பிரேக் வச்சுட்டேனாக்கி.
நீதான் ரெக்கார்டு, அவன் தான் ரெக்கார்டு.
ஆமா, நாலரை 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 அஞ்சு அஞ்சு.
எம்மா போடு போடு போடு. அதான் ஆச்சு. ரெக்கார்டு வைக்கணும். ஏய், ரெக்கார்டு வைக்கணும் பாரு.
அப்படி வைக்காம இரு. அதுதான் மெத்தட்.
என்ன என்ன டக்குனு முடியும்.
உருட்டு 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 உருட்டு.
அருமை
சூப்பர், கைதட்டு, நல்ல சிறப்பு சிறப்பு சிறப்பு.
அருமை.
கவினேஷா, ஏ கவினேஷ் பாப்போம், கவினேஷ் விளையாட்டா பாப்போம். கவினேஷ் பாரு, உருட்டு. ஒன்பதாம் தான் இருக்கான். ஆமா, ஒன்பதாம் வகுப்பு. என்ன வீரம், என்ன வீரம்.
சூப்பர். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஒன்பதாம் படிக்கிற பையன் கவினேஷ், பேர் வச்சுக்க கவினேஷ். அடுத்தல தாமசன் நீயா? அடுத்தபடியாக பாண்டி, பாண்டிய பாரு. ஆமா, சிவலப்பேரி பாண்டியா, இந்த பக்கம் ஒரு பாண்டி.
இந்த பாட்டு போடு, பாட்டி கொடுத்த அந்த பாட்டை போடு ஓடி தூக்க உருட்டி துரா போடு.
போடு. இப்ப பிடிக்காம பாரு, இதான் புடி.
இதான் புடி, விடுப்பு புடி கிடைக்கா.
புடி கிடைக்கல, இப்பதான் புடி கிடைச்சிருக்கு.
அம்மா விடாத, முருகா முருகா பாத்து முருகா.
இந்த முடியும் முடியும்.
உருட்டு.
பரவாயில்ல, முயற்சி தானே.
ஆ, நல்ல முயற்சி, நல்ல முயற்சி.
வேற ஆள் இல்லையா?
வாமப்புல இருக்கானா இல்ல?
சுந்தரி
12வது 12வது பசங்க நிறைய பேரு.
சுந்தரி வேற ஆள் கேட்க.
ஆரம்பிச்சிடலாமா?
அம்மா ஆள் இல்லடா.
என்னாச்சு? இப்போ ஆடுகளத்துல வந்து ரெண்டாவது சைஸ் கல்லு தான். நூத்தி அதுதான் முடியும். முடியும்டா, தூக்குடா, தூக்கு, தூக்கு. சூப்பர் சூப்பர், நல்ல முயற்சி. அதாவது போன வருஷம் தான் தம்பி முட்டு வரைக்கும் தான் தூக்கலாம். இந்த வருஷம் வேற
வெங்கடேஷ் வெங்கடேஷ் என்ன பத்திரமாக கொண்டு
129 கிலோ கல்லை தூக்கி போட்டா ஃப்ரிட்ஜ் முதல் பரிசாக வழங்கப்படும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அன்போடு அழைக்கின்றோம். அடுத்தபடியாக பெண்களுக்கான இளவட்டக்கல் கொஞ்சம் தயாரா இருங்க.
ஸ்கூல் படிக்கிற பையன் தான்.
பெண்களுக்கான இளவட்டக்கல் பெண்கள் தயாராக இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மீன் கொஞ்சம் மைக் சவுண்ட் ஏற்றி வைங்க, கேட்க மாட்டேங்குது. தாமஸ் கொஞ்சம் கீழே உட்காருங்கம்மா, பின்னாடி உட்காந்து கொஞ்சம் வருத்தப்படுதாங்க. கொஞ்சம் கீழே உட்காருங்க. இங்க
ஆடுகளத்தில் புவின்ராஜ்.
கீழே உட்காரு, எல்லாம் கீழே உட்காருங்க. எல்லாரும் பார்க்க தான் ஆர்வமா இருக்காங்க.
ஆமா, இது வரைக்கும் 129 கிலோ இளவட்டக்கல்லை தூக்கி பெருமை சேர்த்தவர் செல்லப்பாண்டி. இந்த ஆண்டு அதற்கான முயற்சியை மீண்டும் யாராவது ஆடுகளத்தில் நம் மண்ணுக்கு பெருமை சேர்த்த 129 கிலோ சாம்பியனாக வலம் வந்தவர் செல்லப்பாண்டி. இந்த ஆண்டு அவருடைய வருகை எப்படி? புவின்ராஜ் உருட்டு உருட்டு, முடிஞ்ச உருட்டு, அதுதான் முடியும். அப்படி ஏன் அப்பா ரெக்கார்டு 12ஆம் வகுப்பு படிக்கின்ற சிறுவன். ஆடுகளத்தில் மிக்கேல் ராஜ், இளவட்டக்கல் தூக்கும் இளம் வீரர் மிக்கேல் ராஜ். முடியும். ஸ்டெப் கிடைக்கல, கிடைச்ச உடனே தூக்கம் பாரு.
நீ உங்க அப்பா நினைச்சுக்க, வேற ஒண்ணும் நினைக்க வேண்டாம்.
ஆ,
உங்க அப்பா வந்தா ஊரே நெடுநடுங்கும், அதை நினைச்சுக்க.
அதுதான் புடி, நீ பிடிச்சேன்னா யாரும். ஆஹா, பயிற்சி தேவை. பறக்கட்டும்.
உனக்கு என்ன ரசிகர்கள், நீ ஏன் இப்படி ஒளிஞ்சு நிக்க?
ஆமா, உங்க தாத்தா மணி நினைச்சுக்க
என்னப்பா நீ
போட்டா தூக்காது.
அங்க பாரு, எப்படி அந்த மண்ணை எப்படி தூவி விட்டா மத்தியா, அதுதான் சிறப்பு.
பாத்துக்க, கல் போறது கொண்டு போயிருவோம்.
என்ன பாரு, 10 வரல்ல இருக்க பவர் அவனுக்கு இன்னும் கைக்கே வரல.
அவன்
10 பவர் தூக்கம் பாரு, முடியும்.
எல்லாரும் கூட்டத்தை பார்த்தா தூக்கம், உனக்கு என்ன கூட்டம் பார்த்தா தூக்கம் இல்ல. விடக்கூடாது, பாத்துக்க.
அவ்வளவுதான். அண்ணா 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 உருட்டு உருட்டுமா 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 முடியும். கை கை
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
நல்ல முயற்சி, நல்ல முயற்சி.
மகேந்திரனுக்கு வாழ்த்துக்கள்.
வேற யாரு? சிவராம். ஆமா, உங்க அப்பா தொட்ட கல்லுதான்.
தொட்ட கழுது உங்க அப்பா தொட்டு தூக்கி எரிஞ்ச கழுதான், விடக்கூடாது, பாத்துக்க, விடவே கூடாது.
ஆமா, பாத்துக்க.
உங்க அப்பா நினைச்சுக்க, நீ உங்க அப்பா தான் சரி, உங்க தாத்தா நினைச்சாலும் சரிதான், விடக்கூடாது, பாத்துக்க.
ஆமா, அப்பா 8 அடி, நீ 16 அடி பாயணும். அதான் 10 அடி வந்திருக்கு. சிவராம் ஆடுகளத்தில் சிவராம். சிவராம் கண்ணெல்லாம் செவந்துட்டு
கட்டி பிடிச்சிக்கலாம் சிக்கணும்.
அதான் கல்ல நேசி, அது நெஞ்சோடு நெஞ்சா உருண்டு வரும். மத்தியானம் சாப்பிடல பாவம். இங்க பாரு, அவனுக்கு தெரியும்பா எப்படி தூக்கணும்னு அவனுக்கு தெரியும். பாரு எப்படி தூக்குதான்னு மட்டும் பாரு.
அவனு எங்க தூக்கி ஜெயிக்க தெரியுமா? யாரும் இல்லாத டைம் தூக்க
நெருங்கி முடியுமா?
நைட்டு 11 மணிக்கு வந்து எப்பவுமே பார்க்கலாங்க. கல்லு பக்கத்துலயே உட்காந்துப்பான்.
நெருக்கி போடுற பாப்போம் என்ன நடக்குன்னு பாப்போம்.
ஆமா, நைட்டு 11 மணிக்கு எப்ப வந்தாலும் கல்லு பக்கத்துல
இந்த வாய்ப்பு கிடைக்காது. பாரு
உங்க தாத்தா நினைச்சுக்கலாம்.
நினைச்சுக்க மக்களே, ஒரு நல்ல வாய்ப்பு பயன்படுத்திடுங்க.
உங்க தாத்தா.
எஸ்ஏவி கல்வி நிறுவனத்தின் தாயகம் நம்முடைய டாக்டர் எம் கிரகாம்பல் அவர்கள் முன்னிலையில் ஒரு வீர விளையாட்டு. நீங்க அதனால வந்து கலந்துக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய பெருமை. நம் மண்ணுக்கும் பெருமை, இங்க வந்தவங்களுக்கும் பெருமை, இந்த மண்ணில இருந்து வெளியே போனவங்களுக்கும் பெருமை. கலந்து கொள்ளக்கூடிய அனைவருக்கும் இது ஒரு சிறப்பு. ஓகே, சரி, இந்த வருஷம் முயற்சி.